இலங்கை திருகோணமலை துறைமுகத்திற்கு எதிரே இருக்கின்ற வில்லா ஓட்டல் என்ற அரங்கத்தில் இன்று ஈழத்தமிழ் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்களை சந்திக்கின்ற அரிய வாய்ப்பு கிடைத்தது. ஐயா நடேச பிள்ளை அவருடைய ஏற்பாட்டில் அவருடைய தம்பியின் விடுதியில் உச்சி மாடியிலே இந்த ஒரு இடத்தில் சந்திக்கின்றோம். இவ்வளவு அழகான ஒரு அரங்கம், எதிரே துறைமுகம் திருகோணமலை துறைமுகம் தெரிகின்றது. இங்கே நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொழும்பில் பேசுவதற்காக மட்டும்தான் வந்தேன். ஆனால் திடீரென ஐயா அவர்கள் இன்று உங்களை பல எழுத்தாளர்கள் சந்திக்க இருக்கின்றார்கள் என்று சொன்னோடு எனக்கே வியப்பாக இருந்தது. எதிர்பாராத காந்தளகம் சச்சியானந்தன் மறவன்புலவு சச்சியானந்தன் ஐயா அவருடைய நண்பர், அவருடைய இருவருடைய ஏற்பாட்டில் இவர்களெல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர்களை ஒரு ஒரு நிமிடம் உங்களை அறிமுகம் செய்கிறேன், பாருங்கள். ஐயா, உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் தேவகடாட்சம்.
ஆ?
கனகசபை தேவகடாட்சம்.
தேவகடாட்சம்.
திருமலை நவா.
கந்தையா நடேச பிள்ளை.
தம்பிப்பிள்ளை சபரப்பிள்ளை. ஷெல்லிதாசன்.
மூதூர் ஒப்பலாணி குலேந்திரன்.
Roselda Anton. Abini Aragura.
Ravikanthan.
Tiruchenduran.
M S M Naseer.
Senthuran.
Doctor Jayakantharaya.
S R Thanabalasingam.
Kanagadeepakanthan.
நீங்கள் எல்லோரும் வருகை தந்து சிறப்பித்ததற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.